அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். 2025 திருவாதிரை தினத்தன்று தாலி கயிறு மாற்றலாமா? நம்ம நிறைய வீடியோக்கள் அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலில் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். அதிலும் குறிப்பாக மாங்கல்ய கயிறு மாற்றுவது தொடர்பான நிறைய வீடியோக்கள் இருக்குது. 2025 ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் ஒவ்வொரு மாதத்திலும் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள், சிறப்பான நாட்களை நம்ம தெளிவுபடுத்தி வீடியோக்களாக பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்களை பார்க்கலன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோக்களை பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதில் நிறைய பேர் கேட்ட ஒரு முக்கியமான கேள்விக்கான பதில் இதோ. அதாவது ஜனவரி மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கான ஒரு சிறப்பான நாளாக திருவாதிரை திருநாளை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த திருவாதிரை திருநாள் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13/01/2025 மார்கழி 29 திங்கட்கிழமை வருகிறது. இன்றைய நாள் மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான மிக சிறப்பான நாள். ஜனவரியில் நீங்கள் மற்ற நாட்களை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. 13/1/2025 இந்த நாளில் தாலி கயிற்றை மாற்றிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் சிவ ஆலயம் சென்று நடராஜ பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகத்தையும் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மாங்கல்ய பலம் அப்படின்றது பன்மடங்கு கூடும். அடுத்து குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். திருவாதிரை தினத்தன்று தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். அதாவது காலை 4:30 6. இந்த நேரத்தில் உங்களால் தாலி கயிற்றை மாற்ற முடியல அப்படின்னா அடுத்து 6:30 7:30 காலை நேரம். அந்த நேரத்தையே நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா கௌரி நல்ல நேரமான 9:30 10:30 இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் தாலி கயிற்றை மாற்றிக்கங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.